அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி முட்டைக்கோஸை மெயின் இன்க்ரீடியன்ஸாக வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜூஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே செய்யலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் கொஞ்சமாக முட்டைக்கோஸ், கேரட், கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். பவுலில் ஆட் பண்ண உடனே நம்ம அது கூட நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ அது கூட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான பெப்பர் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குழிப்பணியார பேன் வச்சு அதில் இதை மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இதை மாதிரி ஒரு ஒரு குழிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இதை மாதிரி நம்ம எல்லா குழிலையும் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை மாதிரி ஒரு சைடு வெந்திருக்கும். அதை அப்படி இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு அதையும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே வெந்து வந்துடுச்சு. அதை இதை மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படி இந்த பேனில் ஆட் பண்ணி கொஞ்சமாக சாட்டே பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு சாட்டே பண்ணால் போதும். இப்போ நம்ம அது கூட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், one teaspoon tomato ketchup, one teaspoon soya sauce இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா அது கூட ஒன் கிளாஸ் வாட்டர் ஊற்றி அதையும் நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இது கொதிக்கட்டும். இந்த டைமில் ஒரு கிளாஸில் ஒன் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கொதிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணியில் ஊற்றி அதையும் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு கொதிக்க கொதிக்க திக்னஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால்ஸை ஆட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கு மேலே இதை மாதிரி திக்கானதுக்கப்புறமா மல்லி இலைகளை தூவி இறக்க போகிறோம். இதுக்கு மேலே வெள்ளை எள்ளு வச்சுருந்தீங்கன்னா அதையும் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக டேஸ்டியாக இருந்துச்சு. சைனீஸ் வேர்சனில் நீங்கள் ஏதாவது ஒரு snacks சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.